அனைவருக்கும் வணக்கம். TNPSC group4 நேத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின். ஆனா நிறைய பேர் தப்பா அடிச்சு 0, ஏன் இந்த இதுல கூட வந்து பாத்தீங்கன்னா 0 அப்படின்னு தான் வந்து டாட் வச்சிருக்காரு. ஸோ இது எப்படி அப்படின்னு கேட்டா, இங்க பாருங்க, ஒரு மூட்டை 3 மூட்டை வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. நம்ம வந்து அந்த எக்ஸாம் ஹால்ல இப்படிதான் நினைச்சிருப்போம். அதுதான் வந்து இந்த இந்த என்ன சொல்ல பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் இதுதான் விரும்புது. ஸோ அதுக்கு முன்னாடி நான் வந்து இது NCERT புக்ல இருக்கக்கூடிய சம் அஸ் வெல் அஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கான்னு எனக்கு தெரியல. 11th standard NCERTல பாத்தீங்கன்னா இந்த சம் வந்து இருக்கும். ஸோ CBSE ஓரியன்டா படிக்கிறவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும், right? As well as SSC எக்ஸாம்ல இதே மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ TNPSCல இந்த கொஸ்டின் கேட்கும்போது போன தடவை இதே மாதிரி AEIOU வச்சு ஒரு கொஸ்டின் கேட்டுட்டாங்க. நமக்கு தெரியவே இல்லை. ஆரஞ்சுக்கு இது, அப்புறம் ஆப்பிளுக்கு இதுனா என்ன, பொமிகிரானட்டுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம கன்ஃபியூஸ் ஆனோம். அதே மாதிரிதான் இதுவும். ஸோ என்ன நினைச்சிருப்பீங்க, இங்க ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஒரு புத்திசாலி மேன் அப்படின்னு கொடுத்துட்டான். ஆனா ஆக்சுவலா வந்து ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்ல ட்ரேடர் அப்படின்னு சொல்லியிருக்கும். புத்திசாலி வணிகர் அப்படின்னு தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம்னா மேன் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திட்டோம் நம்ம TNPSCக்கு ஏத்த மாதிரி. சரி, ரைட். ஸோ இப்ப என்னதான் காப்பி அடிச்சிருந்தாலும் இது ஒரு நல்ல கேள்வி. இந்த கேள்வியில நமக்கு வந்து தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு புத்திசாலி மனிதர் மூட்டைக்கு 30 மாம்பழங்கள். ஆக்சுவலா அதுல வந்து கோகனட் தேங்காய் இருக்கும், தேங்காய் தான் இருக்கும். நம்ம மாத்திட்டோம், மாம்பழம்னு சொல்லி மாத்திட்டோம். ஸோ 30 மாம்பழங்களை வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ஒரு மூட்டைக்கு 30 தான் வைக்க முடியும், அதை தாண்டி போக முடியாது. ஸோ அப்ப ஒவ்வொரு டோல்கேட் போகும்போதும் ஒண்ணு ஒண்ணு கொடுக்கணும். ஒவ்வொரு பைக்கு ஒண்ணு ஒண்ணு கொடுக்கணும். ஒவ்வொரு கோணி பைக்கு சாக்கு பைக்கு ஒண்ணு ஒண்ணு கொடுக்கணும். ஸோ அவர் 30 இது தாண்டி வர்றாரு. ஸோ அப்ப எவ்வளவு இருக்கும்? நம்ம ஷார்ட்டா என்ன நினைச்சிருப்போம், 30 இது இருக்குப்பா. ஸோ அப்ப வந்து ஒரு டோல்கேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பையில இருந்து ஒண்ணு ஒண்ணு எடுத்து கொடுக்குறாரு. ஓகே, ஸோ அப்போ ஒரு டோல்கேட்டுக்கு 3, மொத்தம் 30 டோல்கேட்டு. ஸோ ஆக மொத்தம் 90 இது எடுத்து கொடுத்துருப்பாரு. இவருக்கு வந்து அவ்வளவுதான் 0 அப்படின்னு நினைச்சிருப்பான். ஆனா அதான் கிடையாது. இங்க வார்த்தையை புத்திசாலின்னு சொல்லிட்டாங்க. புத்திசாலி கூட வேணாங்க, சிம்பிளா யோசிங்க. நம்ம ஒரு வியாபாரி. நீங்க நிறைய இடத்துல நம்ம அந்த அப்பா தாத்தா இவங்கெல்லாம் வந்து போகும்போது ஒரு மூட்டைக்கு இவ்வளவு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா அவங்க ஒவ்வொரு மூட்டையும் திறந்து வைக்க மாட்டாங்க. எல்லா மூட்டையும் கட்டி வச்சிருப்பாங்க, ரைட்டா? எல்லா மூட்டையும் கட்டி நல்லா சாக்கு மூட்டையெல்லாம் கட்டி வச்சிருப்பாங்க. ஸோ அப்போ ஒவ்வொரு இடத்துல திறந்து கொடுத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ லாஜிக்கே இதுதான். ஸோ அப்போ ஒரு மூட்டையை வந்து திறந்து வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு டோல்கேட் போகும்போது என்ன பண்ணிட்டாங்க, 3 இது எடுக்கணும். ஒரே பையில இருந்தே எடுத்து கொடுக்கலாம், ரைட்டா? ஸோ இப்போ நான் அடுத்தது வர்றேன். இங்க பாருங்க, இப்ப என்ன பண்றாங்க, மொத்தம் 20 இது இருக்கு. ஃபர்ஸ்ட் 10, சாரி மொத்தம் 30 டோல்கேட் இருக்கு. ஃபர்ஸ்ட் 10 டோல்கேட்ல வந்து மொதல் பையில இருந்து, அதாவது இந்த பையில இருந்து 3 3 எடுத்து கொடுப்பாங்க. ஸோ எடுத்து கொடுத்தா என்ன ஆகும்? 30 இது போயிடும். இப்ப மொத்தம் உங்க கையில 90 இருக்கு. ரைட்டா? 90 இருக்கு. ஒரு ஒரு டோல்கேட்டுக்கும் 3 3 எடுத்து கொடுக்கணும். 3 × 10 30 இது. ஸோ 90ல 30 போயிருச்சுன்னா மிச்சம் எவ்வளவு? 90ல 30 போயிருச்சுன்னா மிச்சம் 60 இருக்கு. ரைட்டா? சோ மிச்சம் இந்த 60ன்னு சொல்லும் போது 30னா ஒரு கோணிப்பை ஃபுல்லா முடிஞ்சிடும். இப்ப 2 கோணிப்பை தான் அவங்க கிட்ட இருக்கு. அவன் என்ன சொல்லிருக்க கண்டிஷன், ஒவ்வொரு சுங்கச்சாவடியை தாண்டும் போதும் மூட்டைக்கு ஒரு மாம்பழம் இல்ல ஒரு தேங்காய் ஏதோ ஒண்ணு, மூட்டைக்கு ஒரு ஒண்ணு வந்து கொடுக்கணும். இப்ப அவன் கையில 2 தான் இருக்கு. அப்ப 2 கொடுத்தா போதும். ரைட்டா? சோ அப்ப திருப்பியும் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு மூட்டையை தான் ஓபன் பண்ணிருப்பான், அடுத்த ரெண்டாவது மூட்டையை ஓபன் பண்ணிருப்பான். சோ அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டா அந்த மூட்டையில இருந்து 2 2 எடுத்து கொடுப்பான். சோ அப்ப 11வது டோல்கேட்ல இருந்து 20வது டோல்கேட் வரைக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 11ல இருந்து 20வது டோல்கேட் வரைக்கும் எவ்வளவு கொடுத்துருப்பாங்க? திருப்பி 2 இது கொடுக்கணுமா? சோ அப்ப 10 × 2 அப்படின்னு சொன்னீங்கன்னா 20. ஓகே, 20 இது கொடுத்துருப்பானா? சரி, இப்ப 20 போயிருச்சு. 60ல 20 போயிருச்சுன்னா என்ன அர்த்தம்? 40 மிச்சம் அவனுக்கு இருக்கும். இன்னொரு 10 டோல்கேட் கடக்கிறதுக்கு 40 இருக்கும். ஓகேங்களா? 21ல இருந்து 25. இப்ப இந்த 21ல இருந்து 25 இந்த 5 டோல்கேட்ல ஒரு டோல்கேட்டுக்கு 1 ஒரு சாக்கு பையில இருந்து இவன் கையில 40 இது இருக்கு. சோ அப்ப 2 சாக்கு பை வந்து இருக்கும். கரெக்டா? 2 சாக்கு பையில ஒரு சாக்கு பையில 30 இது அப்படியே ஓபன் பண்ணாம வச்சிருப்பான். இன்னொரு சாக்கு பையில 10 இது இருக்கும். ஸோ இப்ப இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த 10 இது கொடுத்துருவான். 21ல இருந்து 25க்கு 10 இது போயிடும். இப்ப மீதம் இவன் கையில வந்து 30 இருக்கும். இந்த ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய இதை இப்ப ஓபன் பண்ணுவான். 26ல இருந்து 30 இருக்கு பாத்தீங்களா? இங்க மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவான்னா 26ல இருந்து 30ன்னு சொல்லும் போது இவன் கையில இருக்கக்கூடிய இந்த ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடியதுல இருந்து ஒரே ஒரு பை தான் இப்ப இருக்கு. இப்போ ஒரு பை இருக்கு, 2 பை கிடையாது. இது போயிருச்சு, முடிஞ்சிருச்சுல. இப்போ ஒரே ஒரு பை, ஒரு பையில இருந்து 1 கொடுக்கணும். அப்ப 5 டோல்கேட்டுக்கு 5. ஸோ அப்ப 5 போச்சுன்னா 30ல 5 போச்சுன்னா 25. ஆன்சர் 25 தாங்க ரைட்டு. ரொம்ப சிம்பிள் இது. அந்த இடத்துல நீங்க வந்து ப்ரெஷர் ஹேண்ட்லிங் பண்ணிருந்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு சூப்பரா எடுத்திருப்பீங்க. புரிஞ்சுச்சா? ரொம்ப ஈஸியா இருக்கா? சோ அந்த நேரத்துல இந்த கேள்விக்கு இப்படி பண்ணாம நீங்க நம்ம பொதுவா எல்லாம் என்ன பண்ணிருப்போம், 3 பை இருக்கு, 3 பையில இருந்து ஒண்ணு ஒண்ணு எடுத்து கொடுக்குறான். ஆக மொத்தம் 30 காலியா போச்சு. ஒவ்வொரு டோல்கேட்ல வந்து பாத்தீங்கன்னா 3 3 30 × 3 90 0 அப்படின்னு நினைச்சிருப்போம். தப்பாகுதா? யோசிக்கும் போது உங்களுக்கு வந்து கரெக்ட் ஆகுதா? இப்ப இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? இதுதான் இவன் கொஸ்டின்லயே கொடுத்துட்டான், புத்திசாலி மனிதன்னு கொடுத்துட்டான். அப்ப TNPSC என்ன சொல்ல வர்றான் மறைமுகமா, புத்திசாலி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சவ பிஸ்தா, ரைட்? நம்ம ஈவன் அந்த இடத்துல நான் கூட இந்த தப்பு வந்து பண்ணியிருப்பேன். ஏன்னா அந்த இடத்துல ப்ரெஷர் இருக்கும்போது, ஏன்னா இந்த கொஸ்டின் வந்து புக்லெட்ல, இப்ப நான் கொண்டு போன புக்லெட்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு கிடைச்ச புக்லெட்ல ஒரு 180, 182வது அந்த 180. ஸோ அப்ப ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் ஃபுல்லா முடிச்சிருப்பீங்க. இல்லை எந்த நேரத்துல வேணா இருக்கட்டுங்க, தமிழ் ஃபுல்லா முடிச்சிருப்பீங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டினா வந்திருக்கோ, 101ல இருந்து 200க்குள்ள ஃபர்ஸ்ட் கொஸ்டினா வந்திருக்கோ, 10வது கொஸ்டினா வந்திருக்கோ, ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆயிருக்கும் எக்ஸாம் ஹால்ல. ஸோ அப்போ அந்த ப்ரெஷர்னால நீங்க இப்படிதான் யோசிச்சிருப்பீங்க. ஸோ இப்போ என்ன விஷயம் அப்படின்னு கேட்டா, ஒரு deputy collector as well as வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிசிஷன் எடுக்கக்கூடிய இடத்துல ஒரு நாளை அதிகாரி உட்கார்ந்து இருக்காரு, டிசிஷன் எடுக்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்து இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி கொஸ்டின் கேளுங்க. குரூப் 4ல இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கொஸ்டின் தேவையா அப்படின்னு கேட்டா, குரூப் 4ல வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர்னு ஒரு மிக முக்கியமான ஒண்ணு இருக்கு, கிராம நிர்வாக அதிகாரி. சோ கிராம நிர்வாக அதிகாரிக்கு இந்த மாதிரி ஒரு யோசனை வரணும். அப்பதான் அந்த கிராமத்துடைய வருவாயா இருக்கட்டும், நிறைய விஷயங்களை வந்து பார்த்தோன்னா அவர் தான் வந்து எடுத்துக்குவார். ஸோ அப்ப he need some special IQ level. So அதனால இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த தடவை இந்த குரூப் 4 கொஸ்டின்ஸ்ல Maths question எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கொஸ்டின். இதே மாதிரி இன்னொரு கொஸ்டினும் கேட்டிருந்தாங்க, ஏஇ மண்டே சண்டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அந்த கொஸ்டினுக்கான விடையை நான் அடுத்து சொல்றேன். ஒண்ணும் இல்லைங்க, நீங்க பாத்தீங்கன்னா வந்துடும். ஸோ எல்லா மேக்ஸுக்கான வீடியோவும் Karpathuiasல அடுத்து உங்களுக்கு வரப்போகுது. மிஸ் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Thank you.